திருச்சிற்றம்பலம் தென்னாருடைய சிவனியை போற்றி இன்னாட்டவருக்கும் இறைவா போற்றி அனைவருக்கும் வணக்கம் நாம் இப்போ மகர உண்டான ஆகஸ்ட் மாத பிள்ளைங்களை பற்றி பார்க்க போகிறோம் அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டனில் ஆல் அப்படின்னு சொல்லக்கூடிய பட்டினி கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ நம்ம போடக்கூடிய அனைத்து பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்துட்டே இருக்கும் மகர ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டிங்கன்னா குருவினுடைய பார்வை உங்க ராசிக்கு மேலே இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு எல்லாமே சாதகம் தான் குரு பார்க்க கோடி நன்மை என்ன பிரச்சனைகள் வந்தாலும் எதிர்கொள்ளக்கூடிய தன்மை பெயர் புகழ் மதிப்பு ஏன்னா ஏழ்ரை சரியில் இது எல்லாமே உங்களுக்கு ஃபால்ட்டு தான் ஒரு மதிப்பு இருந்திருக்காது பண இழப்புகள் ம எல்லாமே தொட்டது எல்லாமே மைனஸ் ஆகிறதுக்கு ஜென்ம சனி இல்லை ஆனாலும் இப்போ இந்த ஒரு வருட காலங்கள் குரு இருக்கும்பொழுது இழந்த பணம் இழந்த மதிப்பு இழந்த மரியாதை இது எல்லாமே மீட்டு வரக்கூடிய ஒரு அமைப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறது மாற்றமே கிடையாது அதற்குண்டான தனி பதிவு சனி பயிற்சி ராகி பயிற்சி குரு பயிற்சி இதெல்லாமே தனித்தனியாக கொடுத்துருக்குறோம் அதையும் நீங்கள் பார்த்து பயன்பெறலாம் அடுத்து பாருங்கள் உங்களுடைய ராசிக்கு நாலு மற்றும் பதினொன்றாம் அதிபதி சொல்லக்கூடிய செவ்வாய் இந்த செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பாருங்கள் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் வீட்டில் இருக்கார் நாலாம் அதிபதி அஞ்சாம் வீட்டில் இருக்கும் பொழுது வீடு மனை சொத்து சுகங்கள் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு ஒரு இடம் விட்டு ஒரு இடம் மாறுறீங்க அப்படிங்கிற அமைப்பு இருந்தால் இந்த மாதம் மாறும்பொழுது வளர்ச்சி கிடைக்கும் ஒரு வீடு ஒரு ஆஃபீஸ் மாத்துறீங்க ஒரு தொழில் சா தொழில் செய்யக்கூடிய இடம் மாத்துறீங்க அப்படின்னா இது எல்லாமே இந்த மாதம் நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு அதன் மூலமாக உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு லாபங்கள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்பையும் ஒரு வளர்ச்சியை கொடுப்பதற்குண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார் அடுத்து பாருங்கள் உங்களுடைய ஜாதகத்தில் அஞ்சு மற்றும் பத்தாம் விதின்னு சொல்லக்கூடிய சுக்ரன் இந்த சுக்ரன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் இப்போ இருக்கக்கூடிய வீடு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆசிக்கு எட்டில் இருக்கார் அஞ்சு குடையர் எட்டாம் வீட்டுக்கு வந்தாலே குழந்தைகள் ரீதியாக கொஞ்சம் மனக்கசப்புகள் குழந்தைகள் கொஞ்சம் மந்தமாக இருக்கிறது குழந்தைகளுக்கு தேவையில்லாத ஒரு மருத்துவ செலவுகள் இதெல்லாமே நடக்கும் அடுத்தது பாருங்கள் அவர் ஒன்பதாம் வீட்டுக்கு வந்துடுவார் நீசமாகறார் நீசமானால் குரு பார்வை இருக்கும் பொழுது ஓரளவுக்கு பாதிப்புகள் இல்லை குழந்தைகளுடைய தேவைகள் குழந்தைகள் கொஞ்சம் அப்போ இருந்ததை விட இப்போ கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா இருப்பதற்குண்டான வாய்ப்பையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் ஆனாலும் கொஞ்சம் கவனமாகிருங்க அப்படிங்கிறத நம்ம சொல்கிறது அடுத்தது இது பத்தாம் அதிபதி இந்த சுக்ரன் யார் அஞ்சாம் அதிபதியாக இருந்தாலும் தொழிலுக்கும் அவர் தான் வருவார் அப்போ தொழில் ஸ்தானாதிபதி எட்டில் போது தொழில் கொஞ்சம் மந்தமாக தான் இருக்கும் எப்போது இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் தொழில் கொஞ்சம் மந்தமாக இருக்கும் தொழில் பெரிய லாபங்கள் வராது பெரிய அளவுக்கு வளர்ச்சிகள் இருக்காது அவரே பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலாம் தேதிக்கு மேலே உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் வீட்டுக்கு வரா ஒன்பதாம் வீடு அப்படிங்கிறது ஒரு பாக்கியஸ்தானம் ஆனால் லீசமாகி கேது ஓரனாலே பெரிய அளவுக்கு கொடுக்க மாட்டார் குரு பார்வை இருக்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சம் சரி பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கொடுப்பார் இந்த சுக்ரன் இந்த பக்கம் வந்ததுக்கப்புறம் தான் இந்த சுக்ரன் இப்போ கண்ணில் இருக்கார் அந்த கண்ணில் இருக்கக்கூடிய சுக்ரன் துலாம் வீட்டுக்கு வரக்கூடிய காலகட்டங்கள் தான் தொழில் வளர்ச்சி உண்டு அது வரைக்கும் தொழிலில் கொஞ்சம் மந்தமும் தொழிலில் கொஞ்சம் லாபங்கள் குறைவாக இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் உண்டு அடுத்து பாருங்களுடைய ராசிக்கு புதன் இந்த புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பாருங்கள் ஆறு மற்றும் ஒன்பதாம் அதிபதி இந்த ஆறாம் அதிபதி புதன் ஏழாம் வீட்டில் இருக்கிறதுனால கணவருக்கோ மனைவிக்கோ ஏதாவது ஒரு மருத்துவ செலவுகளோ உடல் ரீதியாக ஏதாவது ஒரு சின்ன சின்ன செலவுகள் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலைகளோ கொஞ்சம் அசதியாக இருக்கிறது இதெல்லாமே இருக்கும் அதுலேயும் கொஞ்சம் கவனமாக இருந்ததுக்குன்னு வம்பு வழக்குகள் நோய் நொடிகள் அதே போல் கடன் சார்ந்த பிரச்சனைகள் வருவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு அடுத்து அவரையும் ஒன்பதாம் அதிபதியாகி அந்த புதன் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் வீட்டில் நிற்கிறார் அப்போது ஏழாம் வீட்டில் இருக்கும் பொழுது ஒன்பது ஏழு தொடர்பு ஏற்பட்டாலே நிச்சயமாக உங்களுக்கு திருமண வரன் தேடி வரும் தந்தை வழியிலிருந்தோ தாய் வழியிலிருந்தோ உங்களுடைய முன்னோர்கள் செய்த ஒரு நல்ல புனிதனால் நல்ல திருமண வரனாக வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் இந்த மாதம் உண்டு திருமண தடை எல்லாமே விலகுதற்குண்டான வாய்ப்பையும் நிச்சயமாக இந்த புதன் ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறது மாற்றமே கிடையாது ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது தீர்த்த யாத்திரை அப்படிங்கிறதுனால குடும்பத்தோட தீர்த்த யாத்திரை கோவில் வழிபாடுகள் செய்யக்கூடிய ஒரு அமைப்பை கூட இந்த மகர ராசிக்கு இந்த மாதம் நிச்சயமாக நடக்கும் அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கலாம் மற்றபடி தசா ஜனா நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் சிறிது மாறுபடலாம் இந்த மாதம் பார்த்துட்டீங்கன்னா திடீர் ஜாக்பாட் உண்டு ஏன்னா சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் பதினாறாம் தேதிக்கு மேல உங்களுக்கு இங்கே வரார் எட்டாம் அதிபதி எட்டாம் இடத்துல இருந்தால் கண்டம் விலகும் ஆயில் பெருகும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் அதே போல எட்டாம் இடங்கிறது மறைமுக பணம் அப்படின்னு சொல்றதுனால திடீர் மறைமுக பணம் ஷேர் மார்க்கெட்ல போடுறது இந்த மாதிரி ரேஸ் லாட்ரி இதுல எல்லாமே வரக்கூடிய பணம் எல்லாமே எம்எல்எம் சீட்டு பிக்காய் இது போல விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கும் அதன் மூலமாக ஒரு பண வரவு அப்படிங்கிறது அதாவது உழைப்பில்லாத பணம் எல்லாமே எட்டாம் இடம் தான் அப்போ அது எல்லாமே கிடைப்பதற்குண்டான வாய்ப்பு உண்டு அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன் நன்றி மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம் திருச்சிற்றம்பலம் திளையம்பலம் ஸ்ரீ நரசிம்ம திருவிடிகளே சரணம்